உலகெங்கும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போவது 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 23ஆம் நாள் சனிக்கிழமைக்குரிய தினபலன்களை பார்க்க போறோம். சந்திர பகவான் இன்னைக்கு மகம் நட்சத்திரத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கார். எனதருமை மேஷராசி என்பர்களே, இன்னைக்கு சர்வ அமாவாசை. இந்த அமாவாசை தினத்திலே பித்ருக்களுக்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்களை செய்யணும். பலர் ஜாதகத்தை பார்க்க வரும்போது அவங்க வாழ்க்கையில் பல தடைகள், பிரச்சனைகள் என்று சொல்லக்கூடியவங்க ஜாதகத்திலெல்லாம் பித்ரு தோஷம்னு இருக்கு. அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய, தாய் தகப்பனுக்கு கொடுக்க வேண்டிய தர்ப்பணத்தை கொடுக்கல, தவசத்தை பண்ணல, திதியே பண்ணல, அதனால வரக்கூடிய தோஷங்கள். இந்த மாதிரியான அமாவாசை தினங்களில் அவர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் இன்னைக்கு நம்ம கொடுக்கணும். கொடுத்தால் வாழ்க்கை நன்றாக இருக்கும். இன்னைக்கு சர்வ அமாவாசை. இந்த நாளில் உங்களுடைய வருமானம் பெருகும், தொழில் லாபம் தரும், கல்வியில் முன்னேற்றம் இருக்கும். எனதருமை ரிஷபராசி என்பர்களே, இந்த நாளிலே பரபரப்போடு நீங்கள் செயல்படுவீர்கள். சந்திர பகவான் 4ஆம் இடத்துல இருக்கார். ஏற்கனவே இந்த 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார், சூரிய பகவான் இருக்கார். 5ஆம் இடத்துல சகோதரனை குறிக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இருக்கார். நீண்ட நாளாக சகோதரனோடு இருந்த ஒரு கருத்து மாறுபாடு இன்னைக்கு விலகும், சமாதானம் உருவாகும். சில பேருக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும், காதல் திருமணங்கள் கைகூடி வரும். ஒரு குடும்பத்தில் தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகளை முறையாக இன்றைக்கு செய்வீர்கள். நல்ல வருமானம் வரும். பெண் பார்க்கும் படலங்கள் சில குடும்பங்கள்ல இன்னைக்கு நடக்கும். சகோதரிகளோடு ஒரு அன்பு கலந்த பேச்சு இருக்கும். நல்ல நாள். எனதருமை மிதுனராசி என்பர்களே, யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு வள்ளுவர். இன்னைக்கு சிலர் உங்களை ஆத்திரத்தை தூண்டும்படி பேசுவார்கள். ஆத்திரம் அறிவீனம் என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் அடக்கமாக இருப்பது நல்லது. ஒரு முக்கிய செயலை இன்றைக்கு நீங்கள் செய்ய போகிறீர்கள். உங்களுடைய கடமையை வெகுவாக நிறைவேற்றப் போகிறீர்கள். இந்த நாளில் உங்களுக்கு நல்ல தனவரவு ஏற்படும். உங்களுடைய மனைவி உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். இந்த நாள் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை முறையாக செய்வீர்கள். வியாபாரம் வளர்ச்சி அடையும்.
எனதருமை கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திர பகவான் இரண்டாம் இடத்திலே சூரியனோடு சேர்ந்திருக்கக்கூடிய நாள், கேது பகவானோடு கூடியிருக்கக்கூடிய நாள். இந்த நாளிலே உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கூடும். பணத்தை தேடி மனது ஓடும். காசு பணம் துட்டுன்னு மனசு அப்படி சொல்லும். நல்ல வருமானத்தை இன்றைக்கு சந்திப்பீர்கள். வியாபாரத்தை வெகுவாக ரசித்து செய்வீர்கள். கல்வியிலே மாணவர்களுக்கு ஒரு மேம்பட்ட நிலை இன்றைக்கு உருவாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகும் நல்ல நாள். சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியிலே சூரியனும் சந்திரனும் கேதுவும் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு நாள். இரண்டாம் இடத்திலே செவ்வாய். உங்கள் சகோதரர்கள் இன்றைக்கு பக்கபலமாக இருப்பார்கள். முக்கியமான பித்ரு காரியமாக இருக்கக்கூடிய அமாவாசை தர்ப்பணத்தை திதியை பலர் என்று கொடுப்பீர்கள். இது மிக முக்கியமான நாளாக உங்கள் வாழ்க்கையிலே அமையப் போகிறது. எல்லா காரியங்களிலும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய நாள். மூதாதையருடைய ஆசீர்வாதத்தை பெறும் நாள். பிசினஸ்ல இன்னைக்கு அளவாக தான் இன்வெஸ்ட் பண்ணணும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் உங்க கவனத்தை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டிய நாள். எனதருமை கன்னிராசி என்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திர பகவான் 12ஆம் இடத்திலே அமர்கிறார். சந்திரனுக்கு சாரம் கொடுத்த கேது பகவானும் 12ஆம் இடத்தில் இருக்கார். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் முன்னோர்கள் வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே போல பிசினஸ்ல ஒரு நல்ல லாபம் வரும். சொல்லி வச்ச மாதிரி லாபம் வரும். வீட்டில் திருமண செய்தி பற்றிய பேச்சுவார்த்தைகள் இருக்கும். வியாபாரம் வளமாக இருக்கிறது. கல்வியிலே மிகச்சிறந்த முன்னேற்றத்தை நீங்கள் பெறுவீர்கள். 11ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய மதனகோபால யோகம் பலருக்கு இப்பொழுது மிகப்பெரிய வெற்றிகளை, வாழ்க்கையிலே சந்தோஷத்தை, காதல் அனுபவங்களை, திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியை உருவாக்கி தரப்போகிறது. எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு கண் திருஷ்டி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கிறது. பலரும் உங்கள் வாழ்க்கையை பார்த்து இப்படி வாழ்றாங்க பாரு, என்ன ஒரு வசதியான வாழ்க்கை, என்ன ஒரு படிப்பு, என்ன ஒரு ஆனந்தம், இந்த பையனுக்கு மட்டும் அமைஞ்சிருச்சு, இந்த பொண்ணுக்கு மட்டும் அமைஞ்சிருச்சுன்னு உங்க மேல திருஷ்டியை போடக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் உங்கள் இல்லத்திற்கு வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை சில இடங்களிலே அதிகமாக இருக்கும். சூரிய பகவான் இப்பொழுது 11ஆம் இடத்திலே இருக்கிறார். தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். வியாபாரம் மிகச்சிறப்பாக நடக்கும். புதிய தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய யோகம் பலருக்கு இப்பொழுது உண்டு. கல்வி வளர்ச்சி மிகச்சிறப்பாக இருக்கும். எனதருமை விருச்சிக ராசி என்பர்களே, தொட்டது துலங்கும் அருமையான நாள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. குறிப்பா இன்னைக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
ஆனால் உங்க பேச்சுக்கள்ல இன்னைக்கு கவனமா இருக்கணும். சிலருக்கு இந்த நாள்ல வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உணவினால் ப்ராப்ளம் இருக்கும். கிடைக்கிறது கிடைக்கிறதுன்னு எல்லாத்தையும் சாப்பிடக்கூடாது, செமிக்குமான்னு பார்த்துட்டு சாப்பிடணும். சிலருக்கு ஃபுட் பாய்சன் ஆகிற அமைப்பு, சிலருக்கு உணவு ஒத்துக்கொள்ளாதனால் பிரச்சனை இருக்கும். உங்கள் பேச்சினால் சிலரோடு பகை வரலாம். அதனால கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிசினஸ் முயற்சிகள் ரொம்ப நல்லா இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும் நல்ல நாள். தனுசு ராசி என்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு வெற்றி மீது வெற்றி குவியக்கூடிய அதி அற்புதமான நாள். சந்திர பகவான் இன்னைக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து நன்மை புரிகிறார். ஞானகாரகன் கேது பகவானும் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதனால் இது நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். நல்ல நாளாக அமைகிறது. குடும்பத்தில் ஒரு புதிய வரவு ஒன்று வரக்கூடிய யோகம் உண்டு. திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உங்கள் இல்லங்களிலே இப்பொழுது நடைபெறும். திருமண முயற்சிகள் வெற்றி பெறும். இந்த நாள் பித்ருக்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெறக்கூடிய அதி அற்புதமான நாள். உலகத்தில் யாரு பெரியவர்கள் கேட்டால் மாதா பிதா குரு தெய்வம் நம்முடைய முன்னோர்கள் சொன்னாங்க. பெற்ற தாயை விட உலகத்திலே பெரிய தெய்வம் இல்லை, பெற்ற தந்தையை விட உயர்ந்த தெய்வம் இல்லை. இதை புரிந்து கொண்டால் நம்ம வாழ்க்கையில் எல்லா வெற்றியும் வரும். பலருக்கு தாய் தகப்பன் காலில் விழுந்து ஒரு நமஸ்காரம் பண்ற பழக்கம் கூட பல கால விஷயங்களை சொல்லித் தரதில்லை. நம்ம வீட்டு பிள்ளைகள் பரீட்சை எழுத போறாங்க அப்படின்னு சொன்னா பிள்ளைகள் நம்ம காலில் விழுந்து கும்பிட சொல்லி நெற்றியில திருநீர் பூசி அனுப்பணும். நீங்கள் தொடர்ச்சியாக செய்து பாருங்கள், உங்கள் பிள்ளைகளுடைய படிப்பு மிகச்சிறந்த அளவிற்கு முன்னேறும். பிள்ளைகளுக்கு அந்த பண்பாட்டை நாம் கற்றுக் கொடுக்கணும். இன்னைக்கு வியாபாரம் உங்கள் வசப்படும், குடும்பம் நிம்மதியாக இருக்கும். எனதருமை மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் மிகச்சிறந்த நல்ல நாளாக உங்களுக்கு அமையப் போகிறது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கும் காரியங்கள் அனுகூலமாக இருக்கும். சிலருக்கு வருமானம் வருவதிலே ஒரு தடையை சிலர் உண்டு பண்ணி விடுவார்கள். அதுவும் மகர ராசிக்காரங்களுக்கு நீங்கள் உண்டு. அதே நேரத்தில் வண்டி வாகனங்களில் இன்றைக்கு கவனமாக செல்ல வேண்டும். கொஞ்சம் உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். அம்மாவுடைய உடல் நலத்திலும் அக்கறை எடுத்துக்கணும். தாய் தகப்பனை இன்றைக்கு பகைத்து கொள்ளக்கூடாது. அவர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு காரியங்களை செய்யணும். பிஸ்னஸ் வளர்ச்சி அடையும். எனதருமை கும்பராசி என்பர்களே, அஞ்சுதல் அஞ்சாமை பேதமை, அஞ்சுதல் அஞ்சல் அறிவார தொழிலினார் வள்ளுவர். இன்னைக்கு எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு பயப்படணும். முக்கிய காரியங்களை முன்னின்று நடத்துவீர்கள். கணவன் வீட்டாருடைய ஒரு அரவணைப்பு இன்றைக்கு உங்களுக்கு இருக்கும். முக்கிய வேலைகளில் ஈடுபடுவீர்கள். பித்ரு காரியங்களை திறம்பட செய்வீர்கள். நல்ல பெயர் பெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. பிசினஸ்ல வெற்றி, கல்வியில் முன்னேற்றம் இருக்கும் அற்புத நாள். பெண்களுக்கு இது பரபரப்பாக செயல்படக்கூடிய நாள்.
எனதருமை மீனராசி என்பர்களே, தொட்டது துலங்கும் நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. உடல் நலத்திலே கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு நாளாகவும் இந்த நாள் இருக்கிறது. இந்த நாளிலே எதிர்பார்க்கும் நல்ல வேலை உண்டு. தேவையான கடன் உதவி கிடைக்கும். தொட்டது துலங்கும். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா? சர்வஜன சுகினோ பவந்து.